ஜூலை 6, 2024 ராசி பலன் பற்றிய சில முக்கிய தகவல்கள். மேஷம். இன்று உங்கள் சக்தி மற்றும் ஊக்கம் உயரும். தொழில் தொடர்பான முடிவுகளில் முன்னேற்றம் காணலாம். குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல உறவு வைப்பது முக்கியம். ரிஷபம். இன்று உங்களின் பொருளாதார நிலைமை சீராக இருக்கும். புதிய முதலீடுகளில் கவனம் செலுத்துங்கள். தொழிலில் புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். மிதுனம். இன்று உங்கள் ஆரோக்கியத்தில் சிறு குறைபாடுகள் இருக்கும். ஆரோக்கியத்தை கவனிப்பது அவசியம். குடும்பத்தில் சிறு சங்கடங்கள் ஏற்படலாம். கடகம். இன்று புதிய நண்பர்கள் அறிமுகமாகலாம். சமூக செயற்பாடுகளில் பங்கு பெறுவது நல்லது. பயணங்களின் வாய்ப்பு அதிகம். சிம்மம். உத்தியோகத்தில் உச்சத்தில் இருப்பீர்கள். உங்கள் முயற்சிகள் வெற்றியை ஏற்படுத்தும். குடும்பத்தில் நல்ல சுபவார்த்தைகள் கிடைக்கும். கன்னி. எதிர்மறையான எண்ணங்கள் வரலாம். மனதை சமநிலையில் வைத்துக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். புதிய முயற்சிகளில் சிரமங்கள் இருக்கலாம். துலாம். உங்கள் எண்ணங்களை வெளிப்படுத்துவதில் சற்று கவனம் செலுத்துங்கள். பொருளாதார ரீதியான முன்னேற்றம் காணலாம். விருச்சிகம். உங்கள் முயற்சிகளில் சிறு தடை ஏற்படலாம். பொறுமையாக செயல்படுங்கள். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்கும். தனுசு. பணியில் சிறந்த முன்னேற்றம். தொழில்நுட்ப முயற்சிகள் வெற்றி பெறும். ஆரோக்கியத்தில் கவனம். மகரம். குடும்பத்தில் நல்ல விவாதங்கள் நடைபெறும். புதிய ஒப்பந்தங்களில் அக்கறை காட்டுங்கள். பொருளாதார ரீதியான முன்னேற்றம் காணலாம். கும்பம். உத்தியோகத்தில் மாற்றங்கள் ஏற்படலாம். புதிய வாய்ப்புகள் வருகின்றன. ஆரோக்கியத்தில் சிறு சிரமங்கள். மீனம். குடும்ப உறவுகள் மேம்படும். நண்பர்கள் மூலமாக புதிய வாய்ப்புகள். புதிய முயற்சிகளில் வெற்றி.